ஆவிக்குரிய உலகத்தை நீங்கள் கவனித்தீர்களானால்,
If you consider the spiritual kingdom,
ஆவிக்குரிய வரங்கள், ஆவிக்குரிய கனி என்று எழுதப்பட்டிருக்கும்.
spiritual gifts and spiritual fruits,
இந்த ரெண்டையும் நீங்கள் அறிந்து கொண்டால் நலமாயிருக்கும்.
it's better if you do understand them.
ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே,
First Corinthians twelve one.
அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை.
ம், ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் அறியணும்.
Now concerning spiritual gifts, brethren, I would not have you ignorant.
இந்த வரங்களை பற்றி எழுதும் பொழுது ஏழாவது வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்தீர்களானால்,
While writing about the gift, from the seventh to the eleventh,
ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
glory be to the name of God.
நல்லா கவனிங்க.
Consider me.
இந்த பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பது வரங்களை பற்றி எழுதியிருக்கு.
In the twelfth chapter, it's written of nine gifts.
இந்த வரங்கள் ஒன்பது வரங்கள் வரிசை ஆண்டவர் எழுதிடல.
God has not written the nine gifts in order.
ஒவ்வொரு வரத்தையும் எழுதும் போது
While reading, uh, writing each and every gift,
ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த் அறிவை உணர்த்தும் வசனம், தீர்க்க தரிசனம் உரைத்தல், அற்புதங்களை செய்கிற சக்தி,
or, or speaking the word of God, to honor the, the word of wisdom, to honor the prophetical utterance, to honor the or doing miracles,
ஒவ்வொரு காரியத்தை எழுதும் பொழுது
while re- writing each and everything, to another, to another, to another.
வேறு ஒருவனுக்கு, வேறு ஒருவனுக்கு, வேறு ஒருவனுக்கு. அப்போ ஒன்பது காரியங்கள் சொல்லப்பட்டாலும்
The nine matters are being spoken here,
அதை ஒரே ஆவியானவர் நடப்பித்தாலும்
though it's being done by the one Spirit,
அதை ஒரே ஆளுக்கு கொடுக்கறதில்லை.
it's not given to only one person alone.
இன்னைக்கு சிலர் சொல்லுவார்கள், ஆண்டவர் எனக்கு ஒன்பது வரங்களையும் தந்து என்னை ஆசீர்வதித்தார்.
Some claim that God has given me nine gifts and has blessed me.
அப்படி யாராவது சொன்னாங்கன்னா ஒன்னா நம்பர் ஃப்ராடுங்க.
<laughs> If somebody claims so, he is number one fraud.
வேதத்தின்படி ஒன்பது வரங்களையும் ஒருவனுக்கு தேவன் கொடுக்கிறது இல்லை.
According to the word of God, all the nine gifts are not given to a single person.
ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி இருக்கிறது, வேறு ஒருவனுக்கு, வேறு ஒருவனுக்கு, வேறு ஒருவனுக்கு.
Every word is spoken to another, to another, to another.
இந்த வார்த்தை ஒன்பது வரங்களை பற்றி எழுதும் பொழுதும் தனித்தனியாக ஒருவனுக்கு, ஒருவனுக்கு, ஒருவனுக்கு.
When writing about the nine gifts, it's written to another, to another, and to another.
இதை ஒரே ஆவியா நடப்பிக்கிறார்.
Only one Spirit conducts them.
இந்த ஒன்பது வரங்களும் ஒரே ஆவியானவருக்குள்ளே இருக்கிறது.
All the nine gifts are in one Spirit,
அவர் தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு தேவன் பகிர்ந்து கொடுக்கிறார்.
and according to his will and desire, he distributes to each and every one.
நீங்கள் வரங்களை அறிந்து கொள்ள வேண்டுமானால் விளங்கும்படியாக நான் சொல்லுகிறேன்.
If you ought to know about the gifts, I tell you that you may understand.
ஒரு டாக்டர் இருக்கிறார்.
There's a certain doctor.
அவர் ஒரு general doctor.
He's a general doctor.
அவருக்கு ஜெனரலாக இந்த பாடியை பற்றி படித்திருக்கிறார்.
In general, he has learned about the body, human body.
எல்லா டாக்டர்களும் சரீரத்தை பற்றி ஒரு ஜெனரல் நாலேஜ் எல்லாரும் பாஸ் பண்ணியிருக்காங்க.
And all the doctors have a certain amount of knowledge, that's a general knowledge regarding the body.
ஆனால் ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் வந்து காதுக்கு specialist,
Yet, if you go to a certain doctor, he is a ear specialist.
ஒருவர் ஸ்கின்னுக்கு specialist, அவரும் டாக்டர் தான்.
He is a skin specialist. He too is a doctor.
இன்னொருவர் போனுக்கு specialist.
Another is a bone specialist.
இந்த சரீரத்தில் ஒரே சரீரம்தான்.
One body,
ஆண்டவர் ஒவ்வொரு பாடியில ஒவ்வொருவனுக்கு ஒவ்வொரு வித்தியாசமான ஞானத்தை கொடுத்து இந்த சரீரத்தை பராமரிக்க தேவன் வைத்திருக்கிறார்.
and God has given different kinds of knowledge to the different parts of the body to take care of the body.
எல்லாரும் டாக்டரா இருந்தாலும் ஒவ்வொருவர் ஒன்றொன்றிலே specialist.
Though all are doctors, each and every one is specialist in a certain subject.
ஒருத்தன் வசனத்தை ஞானமாய் போதிக்கிறதுல specialist,
To one is given the word of God, word of wisdom to speak.
ஒருத்தன் பிசாசை துரத்துகிறதுல specialist.
One is a specialist to cast out devils.
எல்லாத்தையும் ஒரு போதகன் அறிந்து வைத்திருக்கிறான்.
The, uh, the, the preacher knows everything.
எல்லா ஊழியத்தையும் ஒருவன் செய்ய வேண்டும்,
The, all the ministries have got to be done, has got all knowledge.
எல்லா அறிவும் இருக்கிறது. ஆனால் ஒருவனுக்கு விசேஷமான வரமாக தேவன் கொடுத்திருக்கிறார்.
Yet, God has given a special gift to a certain person.
ஒருவனுக்கு தீர்க்கதரிசனம் சொல்றதுதான் வரம்.
To one, he has given him the gift of prophecy.
ஒருத்தனுக்கு அந்நிய ப- பல பாஷைகளை பேசுகிறது தான் வரம்.
To another, he has given the gift of tongues.
எல்லாரும் பாஷைகளை பேசலாம்,
All can speak in tongues.
ஆனால் பாஷைகளை பேசுகிறதை வரமாகவே தேவன் கொடுத்திருக்கிறார்.
To certain, God has given them the gift of tongues.
இது வேறு ஒருவனுக்கு, வேறு ஒருவனுக்கு, இது தனித்தனியாக ஒவ்வொருவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
To another, to another. Individually, it has been distributed.
ஆனால் நீங்கள் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்தால்,
Yet, if you do go to Galatians five, five twenty-two, Galatians five twenty-two,
ஆவியின் கனியோ
ஆவியின் கனியோ கனிகளோ என்று எழுதப்படவில்லை.
not the fruits of Spirit, but fruit.
அங்கேயும் ஒன்பது கனிகளை பற்றி எழுதியிருக்கிறது.
It's written about nine fruits.
ஆனால் என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
What is written?
ஆவியின் கனியோ ah
The fruit of the Spirit.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
அன்பு, ஆ ம் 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 ஆனா கனியை எழுதும்போது
While writing about the fruits, one is given joy, one is given love, one is given mercy, one is given good nature.
ஒருவனுக்கு சந்தோஷம், ஒருவனுக்கு அன்பு, ஒருவனுக்கு தயவு, ஒருவனுக்கு நற்குணம். ஆண்டவர் கனியை எழுதும் பொழுது வேறொருவனுக்கு வேறொருவனுக்கு வேறு எழுதல.
Or regarding the fruits, it's not written about to another and to another and to another.
இவர் அன்புல specialist, இவர் நல்ல குணத்துல specialist, இவர் விசுவாசத்துல specialist, இவர் சாந்தத்துல specialist, இவர் இச்சை அடக்கத்துல specialist.
He's specialist in love. He is specialist in good nature. He is specialist in faith. He is specialist in comeliness. He is specialist in covetousness.
வரங்களை எழுதும் போது வேறு ஒருவனுக்கு என்று எழுதினது.
Regarding gifts, is written to another.
கனிகள் என்று சொல்லும் பொழுது ஒரே ஒன்று.
When speaking about fruits, it's spoken of one.
இந்த அன்பு, சந்தோஷம், சமாதானம், இது எல்லாம் ஒன்பதும் சேர்ந்துதான் ஒரு கனி.
Love, joy, peace, and all the nine put together, they form the fruit of the Spirit.
உங்கள் கனி உண்டாக வேண்டும் என்று சொன்னால்
The fruit has got to be formed in you.
இந்த ஒன்பது சுபாவங்களும் ஒருவனுக்கு இருக்க வேண்டும்.
One person needs all these nine natures.
ஒரு கர்த்தருடைய பிள்ளை இந்த ஒன்பது சுபாவங்களையும் உடையவனாய் இருக்க வேண்டும்.
A child of God need to have all the nine characters.
இதுதான் கனி என்று சொல்லுகிறது வேதம்.
This is a fruit.
சொல்லுகிறது, அவருடைய கனிகளினாலே நீங்கள் அவர்களை அறிவீர்கள்.
The Word of God says, you would know them by the fruits they yield,
வரங்களாலே அறிவீங்கன்னு சொல்லல, அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள்.
not by the gifts. You would know them by the fruits.
இந்த கனி உங்களிலே உண்டாயிருக்க வேண்டும்.
Fruits have got to be formed in you.
இந்த கனி உங்களிலே நிலைத்திருக்க வேண்டும்.
This fruit has got to remain in you.
நான்